வணக்கம். இன்றைய என் கவிதையின் பதிவு இயற்கை. தாய்க்கும் சேய்க்குமான தொப்புள் கொடி பந்தம் அழகு. மேகம் துளைத்து மண்ணைத் தொடும் மலைச்சாரல் அழகு. ஆனந்த குளியலிட அழைக்கும் கொட்டும் அருவி நீர் அழகு. கோடி முறை எட்டி குதித்தாலும் கீழே தள்ளாமல் தாங்கும் நிலம் அழகு. வருடினாலே வாயடைத்து போக வைக்கும் தென்றல் காற்று அழகு. நடமாட ஆளில்லாமல் வெறிச்சோடி மிதக்கும் ஆகாயம் அழகு. சுட்டு விரல் தீண்டினாலும் அம்மா என்றழைக்க வைக்கும் நெருப்பு அழகு. பனித்துளி தீண்டியதும் திகைத்து நிற்கும் புற்களின் வெட்கம் அழகு. ஆளில்லா ராத்திரியில் நடமாடும் வெண்ணிலா அழகு. சலிக்காமல் நின்றாலும் சாய்ந்து நிற்க நிழல் தரும் மரங்கள் அழகு. மங்கையின் மனம் பறிக்க மணம் வீசும் பூக்கள் அழகு. ஆண் பாதி பெண் பாதி என்றிருக்கும் தேவதைகள் திருநங்கைகள் அழகு. இன்பம் துன்பம் என்று இரண்டர கலந்த மனித வாழ்வு அழகு. இறுதியில் கல்லறை சென்று உறங்கும் ஆன்மாவின் நிறம் கூட அழகுதான் இயற்கையின் படைப்பில். நன்றி, வணக்கம்.